முடிவு எடுத்துதான் தீர்வு என்று நீங்கள் தெரிவிக்கின்றீர்கள். நான் இப்பொழுது தெரிவிக்கின்றேன். அன்றைக்கே உங்களிடம் ஒரு வாக்கு தெரிவித்தேன். பெரியவர்கள் சொன்ன பேச்சை கேட்கணும். திருக்கொடகை போகாதீங்க, மார்க்கண்டேயன் இருக்க முடியாதுன்னு சொல்றேன், கேட்டீங்களா? ஏன் பேச்ச மீறி திருக்கடை போனீங்களே, உங்க நிலைமை என்னாச்சு? என்ன ஆச்சு?
திருக்கோயிலூர் சென்றேன்.
ம்
அங்கு சிவபெருமான்,
ம்
அதாவது அவன் சிவபெருமானின் பாடலை பாடிக்கொண்டிருந்தான்.
சரி,
நானே உயிரை கவர்கின்ற பொழுது எனக்கே ஒரு பக்தி மாற்றம் ஏற்பட்டது. என்ன சிவனை பற்றி பாடிக்கொண்டிருக்கிறான் என்று.
உன்னை பார்த்து பயந்து ஓடி.
அவன் யார்? மிருகண்ட ரிஷிக்கும் மருத்துவச்சிக்கும் நீண்ட நாள்கள் குழந்தை இல்லை.
ம்
வயது ஓயின.
ம் ம்
வயது முதிர்ந்த பிறகு எனக்கு ஒரு குழந்தை, அதாவது பிள்ளை இல்லாதவன் வருகிறான், பிள்ளை இல்லாத வருகிறான் என்று எல்லாரும் இழிவாக, எல்லோரும் இழிவாக பேசியிருந்தால், அதனால் எனக்கு ஒரு குழந்தை வர வேண்டும் என்று சிவபெருமானிடத்தில் கேட்டான்.
ம்
அப்பொழுது சிவபெருமான் கேட்டார், 16 ஆயுள் அவனுக்கு 16, அப்படி உள்ள ஒரு குழந்தை வேண்டுமா அல்லது நோய் நொடியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு குழந்தை வேண்டுமா என்று கேட்டார். அதற்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
நோய் நொடியுடன் குழந்தை இருக்க தேவையில்லை, ஆயுள் 16 வயதில் இருந்த குழந்தை வேண்டும் என்று கேட்டார்.
ம்
ஆயுள் அவருக்கு முடிந்து விட்டது. 16 வயதிலே அவன் உயிரை கவர வேண்டும், அதுதான் கட்டளை. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த சிவபெருமானின் பாடலை பாடுகின்ற பொழுது நானே மெய் மறந்து விட்டேன். அப்பொழுது அவன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தார்?
அந்த லிங்கத்தை கட்டி பிடித்துக் கொண்டான்.
ம்
அதனால் பாசத்தை போடுகின்ற நேரத்திலே அவன் லிங்கத்தை கட்டி பிடித்துக் கொண்டான். அந்த லிங்கத்தின் மீது பாசை விழுந்து விட்டது.
எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும், ஆனால் எந்த நோய் நொடி இல்லாத குழந்தை வேண்டும். அவன் 16 வயது வரை வாழ்ந்தால் எங்களுக்கு ஒன்றுமில்லை, குழந்தை எங்களுக்கு இருக்கிறதே என்ற சந்தோஷத்தில் நாங்கள் வாழ்ந்துவிடும் என்று வரம் கேட்டார்கள்.
ஆமா,
அந்த வரத்தையும் அவர் சிவன் கொடுத்தார். அழகான ஒரு குழந்தை, ஆண் குழந்தை பிறந்தது. அன்னவனுக்கு மார்க்கண்டேயன் என்று பெயர் சூட்டினார்கள். அன்னவன் சிவபக்தியாக இருந்து சிவனை வழிபட்டுக் கொண்டிருந்தது தெரியாமல் நீங்கள் அந்த இடத்துக்கு சென்றீர்கள். இதை அறிந்தவன் உங்களிடத்திலே சென்று அவன் மார்க்கண்டேயன் 16 வயது முடிகிற நிறைவடைய போவது, அவன் உயிரை கவராதீர்கள் என்று சொன்ன பொழுது என் பேச்சையும் மீறி நீங்கள் அவனிடத்திலே சென்று தாங்களை பார்த்த மார்க்கண்டேயன் லிங்கத்தை தன் கையால் கட்டி பிடிக்கும் பொழுது தாங்கள் பாசக்கயிறை வெளியேறினால் என்ன ஆயிற்று? லிங்கத்தின் மீது
சிவபெருமான் என்னை உதைத்து உன்
ம் உதவாங்க நீங்களா?
அப்பொழுது பூமாதேவி தாங்க முடியவில்லை, உயிரெல்லாம் யாரும் கவர முடியவில்லை.
பூமியில் பாரம் தாங்க முடியவில்லை என்று பூமாதேவி கதறி அழுது கொண்டு
சிவபெருமான் சென்று யமதர்மனை எழுப்பித்தார்கள் என்று சொன்னார்.
சிவபெருமானிடத்தில் செல்ல, அப்படி இருக்கப்ப நீனே செத்து பொழைச்சிருக்க, அப்படி இருக்கப்ப நீ இன்னொரு உயிர் எடுக்கலாமா? நீ
அதாவது அந்த மார்க்கங்களை சிவனுடைய பாடல்களை பாடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி வைத்தது.
உன்னுடைய முடிவு பொழுது என்ன? சத்தியவான் உயிரை உன்னால் பிடிக்க முடியாது என்று நான் தெரிவிக்கின்றேன்.
நாரதரை பிடிக்க முடியாது என்று உரைக்கிறேன்.
உண்மையா? சத்தியவான் உயிரை உன்னால் பிடிக்க முடியுமா?
நாரதரே, தாங்களை எதற்காக அழைத்தேன், எதற்காக உபசரித்தேன், எனக்கு தெரியாத பல கருத்துக்களை தாங்கள் எடுத்துரைப்பீர்கள் என்று நினைத்தேன். ஆனால் அநீதி மார்க்கமாக என்னை பரிசு தூண்டுவது தாங்கள் போல் பெரியவருக்கு அழகல்ல.
தெரியும்.
ஆகவே
என்னை பார்த்தா
கொட்டி கொட்டி அழுகின்றார் புரளி பறக்காது
தர்மசீலா, உன்னுடைய நீதி நிலைக்க வேண்டும், நியாயமான முறையில் ஆட்சி புரிய வேண்டும், ஒரு உயிரை கவர வேண்டாம் என்று உன்னிடத்தில் எவ்வளவோ எடுத்து உரைத்தேன். ஆனால் என் பேச்சை நீ ஒருபோதும் கேட்கவில்லை.
கடைசி நாள் தான் போகணும்.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்று தெரிவிப்பார்கள், ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்று தெரிவிப்பார்கள்.
நாளைக்கு மட்டும் மதிய போறோம்ல.
ஆனால் நீ புத்தி தடுமாறி போகிறாய். நான் சொன்ன பாதையில் சென்றால் நீ நீதியோடு இந்த சிம்மாசனத்திலே அரசாட்சி புரிய உள்ள தகுதி உனக்கு எடுத்து நிற்கும். ஆனால் இந்த நாரதன் பேச்சை மீறி சென்று கொண்டிருக்கிறார். இருந்தாலும் உனக்கு புத்திமதியை நான் எடுத்து கூறியும் என்னை பார்த்து சிச்சி நாரதரா எட்டி போய் என்று வைக்கிறார். தர்மசீலா, பார்க்கிறேன், உன்னால் சத்தியவான் உயிரை பிடிக்க முடியுமா?
பிடித்து விடுவேன், பிடித்து விடுவேன், பிடித்து விடுவேன்,
பிடித்து விடுவேன், பிடித்து விடுவேன். சத்தியவான் உயிரை பிடித்து விடுவேன்.
பிடித்து
பார்க்கிறேன். என்ன பார்த்தா எட்டு சொன்ன? கட்டி கட்டி கொண்டு நான் உன் கைவரிசை பார்க்கின்றேன். கட்டி கட்டி கொண்டு என்கிட்டே சபதமா இல்ல நாரதர்கிட்டே சபதமா? சத்தியவானை பிடித்து விட முடியுமா உன்னால? முடியுமா?
பிடித்து விடுவேன், பிடித்து விடுவேன்.
பாக்குற பாக்குறையா, அதையும் பார்க்க தானே போற.
பாரும் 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 பாரும்.
பாக்குறைய பாரியா, என்ன பாரு பாருன்னா பாக்குற பாரு.
சித்திரகுப்தா ஐயா, எங்க எங்க உயிர்
முடியவில்லையா? முடியவில்லை, பிடிக்க முடியவில்லை.
என்ன?
சத்தியவான் உயிரை பிடிக்க முடியவில்லை ஐயா.
ஏன் சத்தியவன் உயிரை பிடிக்க முடியவில்லை?
ஐயா, ஒவ்வொரு பாசகை தவறிவிட்டது, முடியவில்லையா ஐயா?
சத்தியவன் கிட்ட நெருங்க முடியவில்லை. சாவித்திரி அழிவாக இருப்பதால் அக்னி சுவாலை வீசுகிறது.
ஆமாங்க,
என் வாகனத்தை இழுத்து வாங்க.
இது ஐயா, தாங்கள் சொன்னது போல் அந்த வாகனத்தை இழுக்க முடியவில்லையா? தங்கள் வாகனம் மண்டியிட்டு அழுது கொண்டிருக்கிறது. தாதையா தங்கள்
வாகனம் மண்டி போட்டுக் கொண்டு தாதாரியாக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமா,
அந்த ஒரு நாள் மார்க்கண்டன் உயிரை பிடிக்கின்ற பொழுது இதே ஒரு சண்டித்தனம் வருகிறது. வாகனம் மண்டி போட்டுக் கொண்டு எழுந்து வந்ததற்கு நீதானோ? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
வாகனம் மண்டி போட்டுக்கொண்டு எழுந்து வந்ததற்கு நீதானோ? என் தேர்தலை சிரித்திட்டானோ?
நலமாக சென்று ஆறு மலை கடந்து
சத்தியவான் உயிரை
கொண்டு வருவே.
என் நாட்டிற்குள்ளே அழகிய ஜீவன்
அழாமல்
என் நாட்டிற்குள்ளே, என் நாட்டிற்குள்ளே,
நாட்டுக்குள்ளே நாட்டுக்குள்ளே
என் நாட்டிற்குள்ளே அழகிய ஜீவன்
கற்று சிறந்தவளோ சாவித்திரி, கற்று சிறந்தவளோ, சிறந்தவளோ சாவித்திரி, கற்று சிறந்தவளோ.
என் நாட்டிற்குள்ளே அழகிய ஜீவன்.
அழாமல் வரியா, அழாமல் வரியா, அழாமல்.